சாம்பார் சாதம்னாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம ஈஸியாக சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாமா? 3/4 கப் அரிசி, 1/2 கப் துவரம்பருப்பு, இது ரெண்டுத்தையும் நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். நம்ம காய்கறி கட் பண்ணுற வரையும் ஊறட்டும். இதுக்கு தண்ணி அளவு 1க்கு 4 பங்கு நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம். நான் ஊற வைக்கும் போதே அந்த மாதிரி ஊற வச்சுக்கிறேன். ஆனால் 1.5 கப் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன், தண்ணி ஊற்றலை. ஏன்னா நம்ம புளி வந்து ஊற வச்சு அந்த புளி தண்ணியை நம்ம அதில் அந்த 1.5 கப்புக்கு சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு நம்மக்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் காலிஃப்ளவர் வச்சுருக்கனால அதை வந்து தண்ணி சூடு பண்ணி வாஷ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர், சின்ன வெங்காயம், கேரட், பீன்ஸ், தக்காளி, வெண்டைக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இதெல்லாமே என்கிட்ட இருக்கிறனால இந்த எல்லா காயுமே வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கை நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சா நமக்கு கருக்காமல் இருக்கும். அதனால தான் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ எல்லா காயுமே நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். சாம்பார் சாதத்துக்கு நம்ம மசாலா வந்து அரைச்சி போட்டு செய்யலாம். இல்லை சிம்பிளாக டக்குன்னு நம்ம ரெடி பண்ணணுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா காயும் சேர்த்துட்டு இதுக்கு ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. 1.5 டம்ளர் வந்து தண்ணி நம்ம நிறுத்தி வச்சுருந்தோம். அதுக்கு வந்து புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த 1.5 டம்ளருக்கு நம்ம புளிக்கரைசலை கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் நான் வீட்டில் அரைச்சது தான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக, அது மாதிரி மிளகுத்தூள் லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள்லாம் உங்களுக்கு காரத்திற்கேற்ப எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாமே சேர்த்து நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காரம் உப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உப்பு காரம் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணி வச்சு, நான் வந்து இந்த குக்கரில் வைக்கும்போது 3 விசில் விட்டு சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணுவேன். உங்கள் குக்கரில் எப்படியோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. குக்கர் விசில் முடிஞ்சு நம்மளோட ஆவி இறங்குனதும் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அது மேலே கருவேப்பிலையை தூவி விட்டுட்டு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து கடுகு உளுந்து பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா அதுலேயே வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம கருவேப்பிலை மேலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் நம்ம தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம கிளறி விடலாம். கிளறி விட்டால் நம்மளோட சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.